அன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த, வலிமை மிக்க பிரதமராக இருந்த நேரு அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை, அவருக்கு என்ன வயசாகிவிட்டது, ஒன்னும் மூளை வேலை செய்யல, ஆகையினால் அவரை மூட்டை முடிச்சை கட்டி கொண்டு நாட்டை விட்டு போகச் சொல்லுங்கள் என்று பேசிவிட்டார். இந்த பேச்சு அவ்வளவு கடுமையான எதிர் விளைவுகளை தமிழ்நாட்டில் உண்டாக்கியது. அந்த எதிர் விளைவுகளில் ஒரு கவிஞர் மேடையில் பிரதமர் நேருவினுடைய படத்தை எரித்தார் என்று அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த படத்தை மேடையிலே எரித்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் கலைஞரை பற்றி பேசினார், இப்படி எழுதினார் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் புரட்சி கவிஞருடைய கவிதைகளை நாட்டுடைமை ஆக்கினார். எல்லாம் அச்சடிச்சு படிச்சுக்கங்கப்பா, ஒன்னும் ரகசியமே இல்லை. அப்படிதான் இது நடந்தது. நாங்கள் ஒன்றாக இருப்பவர்கள், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மேனிபெஸ்டோ, அதனுடைய சுருக்கம் வெளியாகிறது. அதனை இந்தியாவிலேயே முதலில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார். அதே காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்றம் என்பதை கருத்தாக கொண்டு சமத்துவ பாட்டு என்று புரட்சி கவிஞர் எழுதிய அந்த பாடல் இன்றைக்கும் பொருத்தமான ஒரு கவிதை.